சொல்லியிருக்கார். மார்கழி மாதத்துல நந்தகோகுலத்துல எல்லாரும் மார்கழி விரதம் பண்ணா அப்படின்னு. அது என்ன விரதம் அப்படின்னா, மழை வேண்டி பண்ணலாம் முதல்ல. அதுக்காக தான் அந்த பெரியவாள்லாம் அனுமதிச்சாலாம். ஆய்ப்பாடி சிறுமியர்கள்லாம் எல்லாரும் கிருஷ்ணன் பின்னாடி ஓடினே இருக்கான்னு சொல்லி பெரியவாளுக்கெல்லாம் ஒரே கஷ்டமா போயிடுதான். என்னடா இந்த கிருஷ்ணன் பின்னாடி எல்லா பொண்களும் ஓடிட்டு இருக்காளே, ஊருக்கு கெட்ட பேர் வந்துடும் போல் இருக்கே அப்படின்ட்டு எல்லா சிறுமிகளையும் நிலவரைக்குள்ள அடைச்சி வச்சுட்டாளாம். பெரியவாச்சான் பிள்ளை சாதிக்கிறார். இந்த மாதிரி நிலவரைக்குள்ள எல்லாரையும் கொண்டு போய் வச்சுட்டாளாம். எல்லா அந்த ஊர்ல இருக்கிற இளம் பெண்களை எல்லாம் அவள்லாம் எல்லாரும் மனமுருகி பிரார்த்திச்சாலாம் பெருமாளை, என்ன இந்த மாதிரி கண்ணனோட சேர்ந்து அனுபவிக்க முடியாம இப்படி பண்ண. ஏன்னா ஆய்ப்பாடியில் வந்து பிறந்த பெண்கள் எல்லாமே வந்து ராமாயணத்துல இருந்த மகா ரிஷிகள், எல்லா முனிவர்கள். இவர் வந்து காட்டுக்கு போறார் இல்லையா ராமன், எல்லாரும் பெருமாளை சேவிக்கிறா, உன்னோட சேர்ந்து இருக்கணும் என்றா, இந்த ஜென்மத்தில் முடியாது, அடுத்த அடுத்த அவதாரத்தில் பார்க்கலான்றார் பெருமாள். அதனால அத்தனை முனிவர்களும் ஆய்ப்பாடியில் வந்து கோபியர்களாக பிறக்கிறாளாம் பெருமாளை அனுபவிக்கணுன்றதுக்காக. அதனால் நாம வந்து என்னடா பெருமாளே இப்படி வந்து எல்லா பெண்களோட கூத்தடிச்சார் அப்படின்னு எல்லாரும் நினச்சக்கூடாது. இதெல்லாம் வந்து அவதார ரகசியங்கள். இதை புரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு ஞானம் வேணும். நம்ம வந்து எல்லாமே இப்படி இப்போ இருக்கிற டிவியில் பார்த்து என்னென்ன அது ஆடுறதை பாடுறதை பார்த்து அந்த மாதிரியே நினச்சிட்டு இருக்கோம். அதனால் பெருமாள் பண்ணுறதுன்றது ஏன்னா பெருமாள் ஒத்தந்தான் புருஷன், பாக்கி எல்லாரும் புருஷாலாக இருந்தாலும் எல்லாருமே ஸ்திரீகள் தான் அப்படின்றது தான் சம்பிரதாயம். அதனால இப்போ பெருமாளை அனுபவிக்க முடியலன்னு எல்லாரும் பிரார்த்திக்கிறா, எப்படி எங்களை வந்து கடை தேத்த போகிற, உன்னோட எப்படி நாங்கள் சேர்ந்து இருக்க போகிறோம்.